ஹாய், வணக்கம் விவர்ஸ். பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கலத்தப்பம் செய்ய போகிறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கலத்தப்பத்தை என்னோடய சேனலில் வந்து பாருங்கள் செய்முறையை. இதால் ரெண்டு கப் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பச்சரிசி ஊற வச்சாச்சு. அதோட இந்த ஏலக்காய் நாலு மணி நேரம் ஊறிடுச்சு பச்சரிசி. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரிசி இருந்தோம்ல, அந்த ரெண்டு அந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் வெல்லம். இப்போ அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள் மாவு அரைச்சி மிக்சியில். இப்போ இந்த வெல்லத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சிக்கணும் அரைச்சிக்கணும். இப்போ உப்பு கொஞ்சம், ஒரு ஸ்பூன் உப்பு, பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா இல்லைன்னா சோடாப்பு, வீட்டுக்கு பயன்படுத்தோம்னா சோடாப்பு, அது போட்டுக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சாச்சா இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நுணுக்கிக்கணும், அரிஞ்சிக்கணும். மூடி எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்காச்சு. நறுக்கி வச்சுட்டு இப்போ குக்கரில் நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எதாவது ஊற்றிக்கணும். நெய் தேவையான அளவு ஊற்றிட்டு இந்த தேங்காயை போட்டு வதக்கி எடுக்கணும். இதில் முந்திரி பருப்பு வேணால் போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெயை நிறையா ஊற்றி வதக்கிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போ நல்லா வதக்கிக்கணும். நல்லா நெய்யில் வதக்கிக்கணும், சகப்பாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை எடுத்து வதக்கிக்கணும். முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் அதோட வதக்கிக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை எடுத்து ஊற்றணும். ஊற்றி ஒரு ஐம்பது நிமிஷம் மூடி வைக்கணும். விசில் போடாமல் மூடி, குக்கர் மூடி. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு இந்த குக்கர் மூடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுடணும். போட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் விசில் இல்லாமல் வச்சிடணும் அப்படியே. கலத்தப்பம் ரெடி. கலத்தப்பம் ரெடிங்க. செம சூப்பராக இருக்குது.